Bigg Boss season 9ல முதல் கேப்டனை தேர்ந்தெடுக்கக்கூடிய டாஸ்க் வந்து அறிவிக்க போறோம். அதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீட்டு படிக்கிறதுக்கு வந்து என்னென்ன டாஸ்க்லாம் கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை கொடுத்து விட்டாரு பிக் பாஸ். இதை படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருங்க அப்படிங்கிறாப்புல சொல்லியிருப்பாங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன டாஸ்க்காக இருக்கும், எப்படி நம்ம விளையாடணும், அந்த கேப்டனை யார் வரப்போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறப்ப தான் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஓன்னு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தோம்னா அழுகுன அழுக அப்பேற்பட்ட அழுகுங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்ல ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, யாரு கூடயாச்சும் சண்டை ஏற்படுது, அதன் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுவாங்க. ஆனா இவங்க எந்த ஒரு காரணமும் இல்லாம ஒரு டாஸ்க் தான் கொடுக்க போறோம், அது கேப்டன் ஆகிறதுக்கான டாஸ்க் கொடுக்க போறோம், இதுக்கு எதுக்கு இப்போ அழுகுற அப்படின்னு சொல்லி அங்க உள்ள கண்டஸ்டன்ட்லாம் வந்து பார்த்துட்டுனா ரொம்பவே திணறி போயிட்டாங்க. எல்லாருமே சமாதானப்படுத்துறாங்க, கேட்கல, அழுதுகிட்டு போயிட்டு தனியா வந்து பார்த்தீங்கன்னா ரூம்ல அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கனி போனாங்க, நிறைய பேர் போயிட்டு வந்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏமா அப்படி பண்ற, என்ன பிரச்சனை இல்ல அப்படி இப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நான் வந்து எப்பயுமே அப்படி இருந்தே இல்லை, நான் வந்து இப்போ அப்படி இருக்கேன், என்னால நான் என்னன்னு என்னால உணர முடியல, நான் இப்படியா என்னன்னு என்னால உணர முடியல, என்னமோ பண்ணுது அப்படிங்கிறப்பல ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் என்னமா அந்த பொண்ணு டாஸ்க் தான் கொடுக்க போறோம்னு சொன்னோம், பெரிய வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு காலையில நீட்டா கிளம்பி அதுக்கப்புறம் முதல் டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. அதுலேயே வந்து கரெக்டாக பேசியிருப்பாங்க, யார் முதல்ல வெளியேறணும், யார் ஃபைனல் வரலும் போக போறாங்க, நீங்க எவ்வளவு நாள் இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லும்போது நான் ஒரு 30 நாள் இருந்தாவே போதும், மேபி இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட்ல இல்லை, அதனால நான் வந்து உள்ளுக்கு இருப்பேன், மேபி நான் 2 வாரம் இருந்தா கூட போதும், மக்களுக்கு நான் யாரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையா பேசிட்டு இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா அப்படி அழுக ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சு உள்ளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கன்ஃபெக்ஷன் ரூம்ல கூப்பிட்டு என்னமா பிரச்சனை, அழுகாதம்மா, கொஞ்சம் பொறுமையாரு பொறுமையாரு அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சொல்லி உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு சொல்லுங்கும் போது வெளியில வந்து எனக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற ஸ்டோரியில ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தம்பின்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் வந்து என்னை ஏமாத்திட்டாரு, ஆனால் அங்கே உள்ள எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. ஸோ இவங்களை வந்து நான் எப்படி வந்து நான் ஏமாத்தி நான் நடிக்க போறேன்னு தெரியல, நான் வந்து ரியாலிட்டியாக தான் இருப்பேன், மற்றவங்க மாதிரி நல்லா பேசிட்டு திடீர்னு கேமுக்காக வந்து சண்டை போடுறேன் என்னால் பண்ண முடியாது, 20 நண்பர்கள் கிடைச்சிருக்கும் போது நான் அப்படிலாம் என்னால் இருக்க முடியல, வெளியில இருந்ததுக்கும் உள்ளுக்கு இருந்தது டிஃப்ரெண்டா இருக்கு, எனக்கு ரொம்ப சொந்தம் கிடைச்சிருக்கு, ரொம்ப சேஃபா ஃபீல் பண்றேன் அப்படின்னு அவங்களே சொன்னாலுமே அழுக ஆரம்பிக்கிறாங்க. மறுபடியும் அழுவாதமா அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சாந்தப்படுத்தி அவங்களே பிக் பாஸ் கேட்பாங்க, நீ உள்ளுக்க வெளியில இருந்ததுக்கு உள்ளுக்கு இருந்ததுக்கு ஹாப்பியா இருக்கீங்களா? ஹாப்பியா இருக்கேன். ரொம்ப சேஃபா இருக்கீங்களா? ஆ சேஃபா இருக்கேன். எல்லாரையும் பிடிச்சிருக்கா? ஓகே. அப்ப டாஸ்க்குன்னு வரும்போது நீங்க வந்து விளையாண்டு தான் ஆகணும், அந்த கண்டிஷனை போட்டு தான் உள்ளுக்கு வந்தீங்க. வெளியில லைஃப் அப்படிங்கிறது வேற, யாருமே இல்லை, நீங்க தனியா இருந்தீங்க. ஆனா உள்ளுக்கு வந்து இவ்வளவு ஃப்ரெண்டு இவ்வளவு நண்பர்கள் இருந்தாலும் நீங்க நடந்துக்கிறது அந்த டாஸ்க்காக மட்டும் தான் பேச போறீங்க, நீங்க நீங்களா தான் இருக்க போறீங்க. ஆமா நான் நானா தான் இருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி பிக் பாஸ் எவ்வளவோ சாந்தப்படுத்தி அதுக்கப்புறம் அனுப்பி வச்சுட்டாங்க. அந்த டாஸ்க்ல அவங்க கலந்துக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அந்த பால் டாஸ்க்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, மில்க் டாஸ்க்கு. ஸோ பாலை பொங்க விடாம வந்து யாரு நிப்பாட்டுறாங்களோ அவங்க வந்து கேப்டனா வந்து வருவாங்க. ஒரு 3 கட்டமா நடக்கும் அப்படிங்கிறப்பல சொல்லியிருக்காங்க பிக் பாஸ். ஸோ அதில் வந்து இவங்க கலந்துக்க போறதில்ல, ஏன்னா அங்கே போய் கலந்துக்குங்க டாஸ்க் வரப்போகுதுன்னு சொல்லும் போதே அழுக ஆரம்பிச்சவங்க அங்கே போய் கலந்துக்கிட்டு விளையாட போறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிருச்சு. மேபி இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேற போறதில்ல, அடுத்த வாரம் இருந்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா உள்ளுக்குள்ள கண்டஸ்டன்ட் அவங்க எதுக்கு எடுத்தாலும் அழுகுறாங்க, விளையாடவே தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அனுப்பிச்சு விட்ருவாங்க. ஸோ உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்புகள்ங்கிறது பெரிய வாய்ப்பு, அதை பயன்படுத்திக்கிங்க.